ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு செம்ம பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மாயாவும் சீனுவும் ரெண்டு பேரும் வந்து ரகுராம் காலில் விழுவுறாங்க பஞ்சாயத்து முன்னாடி. அதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் ஓடி வந்து செம மாதம் வந்து ரகுராம் கௌரவத்தை காப்பாற்றிடுறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிங்கன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மொத்த குடும்பமும் வந்து ரகுராம் குடும்பம் வந்து பஞ்சாயத்தில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. அவர் வந்து சேரில் போய் உக்காரலான்னு நினைக்கிறப்ப வந்து அந்த பக்கம் நிற்கக்கூடிய இது இப்போ நேரம் கிடையாது அப்படின்னு ரகுராம் வந்து கையை கட்டிக்கிட்டு வந்து நின்றுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் ஊர் மக்கள் எல்லாரும் வந்து பஞ்சாயத்தில் உள்ளவங்களாம் பேசுகிறாங்க. இப்போ அவர் மகாலிங்கம் வந்து என்ன இப்படி நம்பிக்கை துரோகம் அவருக்கு பண்ணிட்டீங்களே ஐயா, இதுக்கு அவர் வந்து பொண்ணுக்கு வந்து நியாயம் கேட்குறாரு, அதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல போகிறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப என்ன பேசுகிறீங்க அப்படின்னு மணிலேருந்து எல்லாரும் பேசுகிறாங்க. இப்போ என்ன அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு உங்களால் உறுதியாக சொல்ல முடியுமா? முடியாது இல்லை. அதை விட்டுட்டு நீங்கள் என்னமோ அவங்க ரெண்டு பேரும் மாலையும் கழுத்துமா வந்து நின்று தாலியோடு இருக்கிற மாதிரி ஆனதை பார்த்த மாதிரி இவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்போ ஒன்றும் நடக்கலை, அவங்க வந்து யாரா அவங்கள முதல்ல பார்த்தா தான் தெரியும் அப்படின்னு வந்து மணி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒன்றும் பேசணும்னு அவசியம் கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு போகலையாமா, போகாதனால தான் என் பொண்ணு நல்லா இருக்கிறவன் வந்து இந்த மாதிரி இருக்காளா, அதெல்லாம் கிடையாது, நீங்கள் வந்து சும்மா மழுப்பாதீங்க. உங்கள் பையன் வந்து தெளிவாக வந்து லெட்டரில் வந்து மாயா கூட வந்து நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு எழுதி வச்சுட்டு தானே போயிருக்கான், அந்த லெட்டரை நீங்களும் தானே படிச்சீங்க, இப்போ வந்து மாற்றி பேசினா என்ன சபையில் அப்படின்னு வந்து பேசுகிறாங்க. அந்த லெட்டர்லாம் முக்கியம் கிடையாது, என்ன நடந்திருக்கோ அதுதான் உண்மை தான் பேசும் அப்படின்னு வந்து சிவராமன் வந்து சொல்லிகிட்டு இருக்காப்புல. அதெல்லாம் கிடையாதுங்கய்யா, இப்போ வந்து அவர் அவர் பக்கம்தான் நியாயம் இருக்குது. இப்போ வந்து நீங்கள் தான் வந்து அவர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும். இது வந்து நீங்கள் வெறும் மன்னிப்பு கேட்டால் பத்தாது, ஊர் மக்கள் முன்னாடி வந்து எல்லார் கால்லையும் வந்து விழுந்து ஒவ்வொருத்தர் கால்லையும் விழுந்து நீங்கள் பண்ண வந்த வாக்கு கொடுத்ததை வந்து தவறிட்டீங்க, அதுக்குண்டான வந்து இது எல்லாருக்கும் பொதுவாக என்ன சொல்லுவீங்களோ நீங்கள் என்ன தீர்ப்பு கொடுப்பீங்களோ அதே தான் இங்கய்யா அப்படின்னு சொன்னோன்னே இங்கே சிவராமனும் சரி மணியும் சரி இருக்கிற எல்லா குடும்பமும் ஜானகிலேருந்து எல்லாம் தவியாக தவிக்கிறாங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்ப அதெல்லாம் எனக்கு கிடையாது, உங்களுக்கு வந்து நிப்பாட்டுங்க அப்படின்னு எல்லாரையும் தடுத்து நிப்பாட்டிட்டு க இடுப்பில் வந்து துண்டை கட்டிக்கிறாப்புல. துண்டை கட்டி முடிச்சுட்டு வந்து கீழே வந்து மண்டி போடலான்ட்டு போடுறாங்க. அந்த சமயத்தில் தான் வந்து கரெக்டாக வந்து சீனுவும் சரி மாயாவும் சரி ரெண்டு பேரும் வந்து வேகமாக காரை நிப்பாட்டிட்டு ஓடி வராங்க. பெரியப்பா அவசரப்படாதீங்க அப்படின்னு நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோடனே இப்போ எதுக்காக வந்து எங்கள் பெரியப்பா வந்து காலில் விழுவுற லெவலுக்கு கொண்டு போகிறீங்க அப்படின்னப்ப ஊர் மக்கள் எல்லாரும் வந்து சொல்கிறாங்க, ஏப்பா எல்லாரும் உங்களால் தாம்மா, நீயும் சரி இந்த சீனும் ரெண்டு பேரும் வந்து ஊரை விட்டுட்டு போய் வந்து க க தாலி கட்டிட்டு வந்து நிற்கிறதுனால தான் அவருக்கு இந்த நிலமை, இல்லைன்னா இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து அவரோட வாழ்க்கையில் வந்து நடக்க வேண்டிய அவமானம் எல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே, நிறுத்துங்க, நானும் சீனுவை கல்யாணம் பண்ணிக்கிட்டோன்னு உங்களால் யார் சொன்னது உங்களுக்கெல்லாம், நாங்கள் ஒன்றும் கல்யாணம் பண்ணிக்கவே இல்லையே, என் கழுத்தில் தாலி இருக்கா என்ன இல்லையே அப்படின்னு வந்து மாயா அதிரடியாக சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து மணி வந்து ஆச்சரியப்பட்டு கோவப்படுறாப்புல.
அடப்பாவி, இதையும் நீ உருப்படியாக செய்யலையா அப்படின்னு மணி வந்து கோவத்தில் இருக்காங்க. ஆனால் மற்றவங்க எல்லாரும் வந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. பெரியப்பா நீங்கள் முதல்ல கீழே உட்காந்துருக்காதீங்க, முட்டி போட்டு எந்திரிங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு தோளில் வந்து மாயா வந்து சொல்கிறாங்க, என் பெரியப்பாவோட கௌரவத்தை எக்காரணம் கொண்டும் நான் வந்து இழக்க விட மாட்டேன். அது மட்டும் கிடையாது, ஒவ்வொரு விஷயத்துலையும் இந்த குடும்பத்தில் வந்து என்னால் வந்து எந்த ஒரு சின்ன பிரச்சனை கூட வராது. என்னாலேயும் சரி சீனுவாலையும் சரி எங்கள் யாராலையும் வந்து எந்த பிரச்சனையும் வராது. நீங்கள் மாட்டுக்கு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு ஏன் இவ்வளோ பெரிய மனுஷனை வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணி வச்சுருந்தா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்குறப்ப மகாலிங்கம் வந்து எதுவுமே பேச முடியாமல் நிற்கிறவங்க. அந்த சமயத்தில் தான் ரகுராமுக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, ஐயா தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க, ஏதோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துருச்சு, நீங்கள் கிளம்பி வீட்டுக்கு போகலாம், நீங்கள் வந்து மேற்கொண்டு வந்து என்ன வேணுமோ உங்கள் குடும்பத்து பிரச்சனையை நீங்களே பார்த்துக்கோங்க, பஞ்சாயத்து வந்து எதுலேயும் தலையிடாது அப்படின்னு அதிரடியாக சொல்லிடுறாங்க. சிவராமன் அங்கேருந்து வந்து வேகமாக வந்து இடுப்பில் வந்து கட்டியிருக்க அந்த துண்டை வந்து அவுத்து கீழே போட்டுட்டு பேசுகிறாங்க. அண்ணா வாண்ணே போகலாம், நீ வந்து எப்போவுமே வந்து தலை நிமிர்ந்து தான் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அந்த சமயத்தில் ரகுராம் வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து எதுவும் பேச முடியாமல் அமைதியாக இருக்காங்க. ரகுராம் வந்து சீனு மேலேயும் மாயா மேலேயும் சம கோவத்தில் வீட்டுக்கு போய் தான் வந்து வெளுத்தெடுக்க போகிறாப்புல. அது மட்டும் உறுதியாக தெரியுது அவரோட ஃபேஸ் ரியாக்ஷனில். இந்த பக்கம் லெஃப்ட் சைடு வந்து மாயா கையை பிடிச்சி அழைச்சிட்டு போகிறாங்க. அந்த பக்கம் சிவராமனை அழைச்சிட்டு ம மழை வேற செமையாக பெஞ்சிக்கிட்டு இருக்கா. அந்த சமயத்தில் வந்து அழைச்சிட்டு வராங்க. அதோட இந்த ப்ரோமோ வந்து வேறு லெவலில் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.